வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் இப்ப திருப்பூருங்கிறது கடந்த நான்கு ஐந்து நாட்களா பாத்தீங்கன்னா முன்னணி செய்தி ஊடகங்கள்ல தலைப்புச் செய்தியா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட வரி விதிப்பு, அவர் ட்ரம்ப் விதித்த ஐம்பது சதவீத வரி வந்து பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு. இந்த சூழல்ல தான் இன்னொரு ஐம்பத்தி மூணு நாட்கள்ல தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்கு அப்புறம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்குமா, இல்ல இந்த வரி விதிப்பினால நிறைய வேலை வாய்ப்புகள் குறையுமா, இல்ல நம்ம எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு தேடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், இன்னும் அதிக சம்பளம் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், கிடைக்குமா, இல்ல நம்ம ஏரியாவிலேயே வீட்டுக்கு பக்கத்திலேயே வேலை வாய்ப்பு வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், அது கிடைக்குமான்னு பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம ஜிவிஎஸ்ல இருந்து ஜிவிஎஸோட பதினாறு வருஷ அனுபவத்துல நான் சொல்ற பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீபாவளி எல்லாரோட தீபாவளி மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. எண்ணற்ற ஆப்பர்ச்சுனிட்டிகள் புதுசா வரப்போகுது. நிறுவனங்களுக்கும் தான், கம்பெனிகளுக்கும் தான், வேலை தேடுறவங்களுக்கு தான், எல்லாத்துக்குமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த தீபாவளிக்கு வரப்போகுது. இந்திய அரசு வந்து நிறைய நாற்பது நாடுகளுக்கு மேல நம்மளோட பனியன் வர்த்தகத்துக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு ஏதுவாக பல திட்டங்களை வகுத்திருக்காங்க. திருப்பூர்ல இருக்கிற அமெரிக்கா செய்யாத நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள்ல எக்கச்சக்கமான ஆர்டர் இருக்கு. பிரிட்டன் கூட வரி இல்லா ஒப்பந்தத்துல செஞ்சிட்டு இருக்கிற நிறுவனங்களுக்கிட்ட நிறைய ஆர்டர் இருக்கு. திருப்பூர் மிக பெரிய அளவுல டொமஸ்டிக் பண்ணிட்டு இருக்கிற நிறுவனங்கள்ல நிறைய ஆர்டர் இருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் ஜிஎஸ்டில ஒரு பெரிய அளவுல ரிஃபார்ம்ஸ் இருக்கும், நிறைய குறைப்பாங்க, அது நிறைய உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல இருந்து உங்களோட வேலை வாய்ப்புக்கான தேவையை அடுத்த ஐம்பத்தி மூணு நாட்களுக்கு தினமும் ஒரு கேட்டகரியா நம்ம ஜிவிஎஸ் போட போறோம். ஜிவிஎஸ் திருப்பூரோட மைய பகுதியில நீங்க வந்து நேர்ல பார்த்து உங்களோட சம்பளத்தை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை டிஸ்கஸ் பண்றதுக்காக ஒரு கால் சென்டர் எக்ஸிக்யூசிவா உங்களுக்காக நீங்க வந்து எளிமையா பேசி உங்களோட வேலை வாய்ப்பு சம்பந்தமா டிஸ்கஸ் பண்றதுக்காகவே ஹெச்ஆர் சப்போர்ட்டோட புஷ்பா தேட்டர் கிட்ட பிஎன் ரோடு புஷ்பா எவரெஸ்ட் ரோடுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. நம்மளோட ஹெட் ஆபீஸ்ல பத்து கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க.
அவங்க நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு வந்தோம்னா உங்களுக்கு ஜாப் அலர்ட் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. எக்ஸ்க்ளூசிவான வாட்ஸ்அப் அலர்ட் இருக்கு. நீங்க அடுத்த ஐம்பத்தி மூணு நாட்கள்ல நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்புல சேர்றதுக்கு ஜிவிஎஸ் உங்களுக்கு பதினாறு வருஷமா எப்படி உதவுனாங்களோ அதை விட மிக அட்வான்ஸா இந்த வருஷமும் இந்த தீபாவளிக்கு உதவ தயாரா இருக்காங்க. இனி தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் மூணு வீடியோ நாலு வீடியோன்னு நம்ம யூடியூப் சேனல்ல உங்களோட வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற கேட்டகரியில வரப்போகுது. வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது எல்லாம் உங்களுக்கான வாய்ப்புகளா மாத்துறதுக்கு நீங்க தயாரா இருந்தா போதும். ஜிவிஎஸ் உங்களுக்கு உதவ தயாரா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.